ஒரு மாசத்துக்கு ஆஃபர் போட்டிருக்காங்களாம். சரியா மச்சான்? இங்க வந்து எடுக்கலாம் தாராளமா. நிறைய போன் இருக்கு. உங்களுக்கு ஆன்லைன்லயே அனுப்பி வைப்பாங்க. உங்களுக்கு ஹோல்சேல் விலைக்கும் தருவாங்க, வியாபாரிக்கும் உங்களுக்கு மொத்தமா தருவாங்க, சில்லறையாவும் எடுக்கலாம். மக்களே இதை ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு இது சிறப்பு விழாவாம். சரியா? வாங்கலாம். அந்த கடையை காட்டுறேன்.
நாங்கள் அந்த குறிப்பாக இன்று கிழக்கு
ஆஹ் பாத்தீங்களா எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாம் சாப்பாடெல்லாம் பகிருதான் மச்சான்.
நிறுவனம் இந்த சிறப்பு விழா கண்டிருக்கின்றது.
சரி, இந்த இருக்கான் PC mobile சட்டப்படி போன் எடுக்கலாம்.
இந்த PC mobile home நிறுவனத்தின் இப்போது நேரடியாக இலங்கை வானொலி தொலைபேசி
என்ன மாதிரி எனக்கு ஜூஸ் கிடைக்குமே?
மச்சான்,
வாயிலாக
கொண்டு வாங்கலாம்.
உங்களுக்கு வேணுமா?
ஆ ஆ ரெண்டு எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை மச்சான்.
இந்த வேளையில் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற
வாங்க, நம்ம அந்த போன் கடைக்கு போய் பார்ப்போம். ஓகே, சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இது என்ன மச்சான் உங்களோட கடையில என்னமா பாவிக்கிற போன் தானே இருக்கு?
ஓ மச்சான், எல்லாம் பாவிக்கிற போன் தான்.
பாவிச்ச போன் தான் பாவிக்கிற போன்.
பாவிச்ச போன் பாவிச்ச போன் இப்ப பாவிக்க போற போனும் இதுதான் தண்ணி இருக்கு.
அது சரி.
ஓ, இதெல்லாம் வெளிநாடுகள் போனும்.
அப்ப நம்மளோட உள்நாட்டு போனா எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வருகுது.
ஓ, டிரெக்டா இந்தியா, சிங்கப்பூர், ஜப்பான், துபாயில இருந்து டிரெக்டாவே நாங்க இங்க இறக்குமதி செய்யறோம்.
அது பார்த்தே மச்சான், என்னன்னு சொன்னா இங்க வந்து மிக குறைஞ்ச விலையில எடுக்கலாமே.
ஓ,
இது என்ன மச்சான் ஐபோன் அருகி இது விலை கண்டபடி
இதெல்லாம் ஐபோன் இல்ல, எங்கெல்லாம் நல்ல தள்ளுபடியான ஆஃபர்கள் போட்டு நல்லா வச்சுக்கிறோம்.
நல்லபடியா ஆஃபர் வச்சுக்கிடுச்சு.
ஓ
சரி மச்சான், நம்ம அந்த அளவுக்கு இந்த ஐபோன் எல்லாம் வாங்குறதுக்கு வசதி இல்லையா?
ஆ ஓ மச்சான், உங்களுக்காக தான் நாங்க நிறைய போன் எல்லாம் இறக்குமதி செஞ்சிருக்கோம்.
குறைஞ்ச அளவுக்கு இல்லையா? எங்க இருக்கா?
நாங்கள இருக்கோம், வாங்க.
எங்க மச்சான் அஞ்சாலையும் போன் இருக்கான். பாத்தீங்களா மச்சான், அடுக்கி வச்சிருக்கான்.
இங்க நிறைய போன்கள் இருக்கு.
இதெல்லாம் எவ்வளவு முடியும்?
இதெல்லாம் உங்களுக்கு பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபா, பத்த பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா.
பதிமூணாயிரத்தி அஞ்சூறு ரூபா, பத்தாயிரத்தி அஞ்சூறு ரூபா, அதை விட குறைஞ்ச போன் இல்லையா?
அதோட குறைஞ்ச போன் இருக்கு மச்சான். இந்த உங்களுக்கு இந்த இருக்கு மச்சான்.
எங்க இருக்கு? அங்க வார் காட்டுக்கே இதை விட குறைஞ்ச போன் இருக்கா மச்சான்.
இதோட குறைஞ்ச போன் இருக்கு மச்சான்.
என்ன அந்த கருப்பு பட்டியா ரூபா?
ஓ, இந்த போன்ல உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரலாம்.
இது என்ன போனாம்? இது அல்கட்டால்.
இது அல்கட் ஆகும். ஓ, இது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆஹ் இது எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓ,
அப்ப இதை எடுத்தா நல்ல வேலையுமே.
நல்ல வேலை உங்களுக்கு.
அப்ப இதுக்கு என்ன வரண்டிய?
இதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம் வாரண்டி தருவோம்.
மாசம் வரண்டிய?
ஓ, மாசம் ஆஃபர் இப்ப போட்டிருக்கிறோம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆஹ்
உங்களை உங்களுக்கு ஒரு வாரண்டி ஒரு மாசம் தரும். மாசம் இப்ப உங்களுக்கு ஃபுல்லா ஆஃபர் போட்டிருக்கிறோம் உங்களுக்கு.
அதுக்குள்ள பழுதான செஞ்சு கொடுப்பீங்களா?
அதுக்குள்ள போல ஆனா உங்களுக்கு அந்த நல்ல போன் எடுத்து தருவோம், ரிப்பேர் பண்ணி தருவோம், எல்லாம் இருக்கு எங்களுக்கு.
ரிப்பேர் எல்லாம் செஞ்சு.
ஓ
அப்ப எங்களுக்கு ரிப்பேர் பண்ணாம அதை வேற போன கட்ட தருவீங்களா?
ஓ வேற போனும் தருவோம் உங்களுக்கு, மாத்தி தருவோம் எல்லாம்.
மாத்தி தருவீங்களா?
ஓ, எல்லாம் அடுத்த போன் தருவோம்.
உடனே அடுத்த போன் தருவீங்க. பாத்தீங்களா மச்சான், அப்படித்தானா ஏற்பாடு பண்ணி இருக்கிறாங்க. இதுக்கு என்ன ஃப்ரீ இருக்க?
ஓ மஜான், உங்களுக்கு சார்ஜர் சார்ஜர் கேபிள் தருவோம், ஹெட்ஃபோன் கே ஃப்ரீயா தருவோம்.
என்ன ஃப்ரீயா? ஆ ஹெட்போன், ஆ சார்ஜருக்கு அவனும் ஃப்ரீ.
ஓ, இது ரெண்டும் ஃப்ரீ.
அப்ப ரெண்டு ஃப்ரீ தான். இதை போன் எடுத்தா பாத்தீங்களா மச்சான், இந்த எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு போன் எடுத்தா ரெண்டு ஃப்ரீயா.
ஓ,
இது என்ன போன் இது?
இது அல்கட் ஆகும்.
ஆள்கட்டா இல்ல, பரவாயில்லையா மச்சான்.
ஓ,
வேற என்ன ஐட்டம் இருக்காது?
வேற என்ன எங்கள்கிட்ட பாக்ஸ் ஃபோனுகள் இருக்குது, ரெட்மி ஃபோன்.
ஆ புது, இது புது போன்.
ஓ, இது புது ஃபோன்,
ஆ புது போனும் கொடுப்பியா, பழைய போனும் இருக்கிறேன்.
பழைய ஃபோனும் இருக்கு.
பாவிச்ச போனும் இருக்கு மச்சான். புது போனும் கொடுப்பாங்களாம். இது புது போன் என்ன ஆன்லைன் ஓவர் இருக்கியா?
ஓ, ஆன்லைன் இருக்கு,
ஆன்லைன் இருக்கு பாருங்க மச்சான். தேவையான இருக்கு. போர்டீன் சி இருக்கு, ரெட்மி இது நோட் fourteen இருக்கு, மத்த சாம்சங் இருக்கு, ஐபோன் இருக்குன்னு எல்லா ஐட்டம் இருக்கு.
not phone எல்லா ஐட்டமும் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆன்லைன் ஓவர்னா மொத்தமா எடுக்கலாம் மச்சான், நீங்க சில்லறையாவும் எடுக்கலாம்.
ஆன்லைனும் ஆஃபர்.
லேப்டாப் ஐட்டம் எல்லாம் இருக்காம்னே.
ஓ, லேப்டாப் ஐட்டம் எல்லாமே.
இது என்ன பாவிச்ச லேப்டாப்?
ஓ, இதெல்லாம் யூஸ் லேப்டாப்.
ஆ அப்ப புதுசாவும் இருக்க.
புதுசாகவும் இருக்கும்.
ஆ புதுசாவும் இருக்கு மச்சான். இது என்னவா இந்த கடற பேர் என்னவா?
பிசி மொபைலா இறக்காமதுலையா?
ஆ எங்க இருக்கு? ஆ என்ன மாவட்டமா?
அம்பாறை மாவட்டம் எல்லாம் பள்ளி வாசல்.
இது என்ன சலாம் பள்ளி வாசல? ஆ இத மச்சான் ஷேர் பண்ணணுமா? நம்மள பார்த்துட்டு இருக்காங்களா? அதாவது ஒரு ரெண்டுமா சும்மா இருக்கல வரட்டுமா? ஆ வரணா.
நிறுவனத்தில் உங்களுடைய அனைத்து விதமான தொலைபேசிகளை.
ஓகே மச்சான்.